தற்போது மற்றொரு அண்மைச் செய்தியை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மந்தைவெளியில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக மரம் வேரோடு சாய்ந்து விழுந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். சென்னை மந்தைவெளியில் பலத்த காற்றுடன் பெய்த கனமழை காரணமாக மரம் வேரோடு சாய்ந்து விழுந்துள்ளது. தற்போது கிடைத்துள்ள அண்மை தகவலாக இதனை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். மந்தைவெளி இரண்டாவது டெஸ்ட் பிரதான சாலையில் மரம் ஒன்று வேரோடு சாய்ந்து விழுந்துள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது சிறப்பு செய்தியாளர் ராம்குமார். வணக்கம் ராம்குமார், இது குறித்த கூடுதல் விவரங்கள்.
வணக்கம் ஜனனி. இன்று அதிகாலை முதல் சென்னை சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் பெய்த கனமழை காரணமாக ஆங்காங்கே சாலைகளில் வ- மழை வெள்ளம் தேங்கி இருக்கிறது. அதே போல பல்வேறு இடங்களில் மரம் வந் அஹ் மரங்கள் வந்து வேரோடு சாய்ந்திருக்கிறது. சென்னை தியாகராய நகர், அதே போல வ- ப- அஹ் போயஸ் கார்டன் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இந்த வ- மரம் வந்து சாய்ந்திருக்கிறது. அதே போல சென்னை மந்தவெளி மந்தவெளிப்பாக்கம் ட்ரஸ்ட் சாலையில் இருக்கக்கூடிய அஹ், ப- சாலையில ஐம்பது ஆண்டு பழமை வாய்ந்த தூங்கு மூஞ்சி மரம் ஒன்று வேருடன் சாய்ந்திருக்கிறது. காரணம், அங்கு வந்து மழை மழைநீர் சேகரிப்பு கால்வாய் வந்து போடப்பட்டிருக்கிறது. அதன் அருகிலே இடைவெளி இல்லாமல் அந்த மழைநீர் கால்வாய் போடப்பட்டதால் மரம் வந்து வே- வேருடன் அஹ், சாய்ந்திருக்கிறது. இதன் காரணமாக அங்கு இருக்கக்கூடிய மழைநீர் வடிகால் கால்வாய் அஹ், என்பது வந்து அஹ்,
ராம்குமார், தங்களுடைய தகவலுக்கு நன்றி.